இருந்து நமக்காக வந்திருக்கிறார்கள் இவரும் நமது ஹெல்ப்லைனில் லைனில் டிராவல் பண்ணி நிறைய சேவைகளை செய்து கொண்டிருக்கிறார் நமது சமுதாயத்தின் சார்பாக இலக்கிய பணியில் மிக நன்றாக ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு எல்லாருக்குமே வந்து ஹெல்ப் நம்ம எப்போ கூப்பிட்டாலுமே அவரும் நம்மோட பயணித்து அன்னை தமிழே அழகு பெறும் நிலவே உன்னை வணங்குகின்றேன் உயிர் தமிழே தமிழை வணங்கி ஆயிரம் ஏழை மாணவர்கள் ஐந்து ஆண்டுகள் ஆயிரம் பட்டதாரிகள் என்பதை கொள்கையாக கோட்பாடாக கொண்டு கொங்கு மண்டலம் கண்டிராத அளவில் ஒரு மிகப்பெரிய வெள்ளி விழா மாநாட்டை கடந்த ஆண்டு நடத்திய கோவை தேவேந்திர இலக்கிய மன்றம் என்ற கல்வி அறக்கட்டளையின் சார்பாக டிகேவி உதவிக்குழு சென்னை நடத்தும் சென்னை உறவுகள் சங்கமம் விழா பெருமைமிகு விழாவில் கலந்து கொண்டுள்ள வசந்தம் என்னும் தோட்டத்தின் மனம் வீசும் மலராக அன்புமிகு இனமான சொந்தங்கள் அனைவருக்கும் இருகரம் கூப்பி முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன் அறிவு பாசறை ஆயிரம் என்ற அமைப்பின் மூலமாக தொண்ணூறு சதவீதத்திற்கு மேல் பத்து மற்றும் பனிரெண்டாம் ஆண் வகுப்பு பொது தேர்வில் மதிப்பெண்கள் பெறுகின்ற குல ஏழை மாணவர்களுக்கு பரிசு தொகை வழங்குவது மட்டுமல்லாமல் அவர்கள் தரம் பிடித்து அவர்கள் மிகப்பெரிய பதவிகளில் அமரும் வரை கல்லூரிகளில் சேர்வதற்குரிய கல்வி வழிகாட்டியும் சேர்ந்த பின்பு அவர்களுக்கு நிதி உதவிகளும் செய்து வருகிறோம் சென்னையில் உள்ள அமைப்புகள் இந்த அறிவு பாசறை ஆயிரம் என்ற திட்டத்திற்கு நன்றாக படிக்கின்ற ஏழை மாணவர்கள் பெயரை எந்த மாவட்டமாக இருந்தாலும் பரிந்துரை செய்யுமாறு அன்போடு வேண்டுகின்றோம் நூறு வகை பறவை வரும் கோடி வகை பூ மலரும் நூறு வகை பறவை வரும் கோடி வகை பூ மலரும் என்ற தத்துவத்தின் அடிப்படையில் புதிய புதிய அமைப்புகளை நாங்கள் வரவேற்கிறோம் டி கேவி ஹெல்ப் லைன் சென்னை என்ற இந்த அமைப்பு ஆற்றல் மிக்கவர்களால் அமைக்கப்பட்டுள்ளது சென்னை வாழ் தேவேந்திர வேளாளர்களின் வாழ்வியலில் ஒரு மிகப்பெரிய சரித்திரத்தை நீங்கள் உருவாக்குவீர்கள் என்ற நம்பிக்கையோடு உங்கள் முன் நான் இருக்கின்றேன் டி கேவி ஹெல்ப் லைன் சென்னை என்ற அமைப்பின் திட்டங்கள் கொள்கைகள் எதிர்கால இலக்குகள் இலட்சியங்கள் ஆகியவற்றை ஆவணமாக தயார் செய்து அடுத்த ஒரு ஆண்டுக்குள் மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை சென்னையில் வாழ்கின்ற தேவேந்திரகுல மக்களிடையே உருவாக்குவீர்கள் என்ற நம்பிக்கை உள்ளது பொருளாதாரமே எல்லாவற்றையும் தீர்மானிக்கிறது என்ற ஒரு யுகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் அதிக அளவில் செல்வந்தர்கள் அல்லாத ஒரு சமுதாயமாக நாம் இருக்கின்ற காரணத்தாலும் அப்படியே இருந்தாலும் பட்டியல் இனம் என்ற கை விலங்குகளால் தன்னை வெளிக்காட்டி கொள்ளாத செல்வந்தர்கள் நிறைந்த சமுதாயமாக இருக்கின்ற காரணத்தாலும் எந்த ஒரு அமைப்பும் பொருளாதார பற்றாக்குறையால் வெற்றி பெறாமல் போய்விடுகிறது எனவே கல்வி என்ற ஒன்றை ஒரு செல்வத்தின் மூலமாக மட்டுமே பொருளாதார செல்வத்தை நாம் அடைய முடியும் என்ற நிலை உள்ளது பொருளாதார ரீதியாக நமது மக்களை உயர்த்த வேண்டும் என்ற கொள்கைக்கு தங்களை ஆர்ப்பணித்து கொள்ள வேண்டும் என்று இந்த அமைப்பை அன்போடு வேண்டுகின்றோம் இங்கே புதிதாக வந்துள்ளவர்கள் மற்றும் உள்ளவர்கள் அனைவரும் ஒற்றுமையோடும் ஒருமித்த கருத்தோடும் நமது இனத்தின் நலன் மற்றும் வெற்றி ஆகியவற்றை இலக்காக அமைப்பு சென்னையில் உருவாகும் என்பது நிச்சயம் இங்கே கூடியுள்ளவர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு தனித்திறமை உள்ளது பெரும்பாலானவர்கள் அதிக வருமானம் பெறுகின்ற பதவிகள் இருப்பவர்கள் அல்லது தொழில் செய்பவர்கள் நாம் ஒவ்வொருவரும் நமது வருமானத்தில் சிறிய தொகையை நமது சமுதாயத்திற்காக செலவழிக்க வேண்டும் என்ற மன மனமுதிர்ச்சியை பெற வேண்டும் நாம் செய்கின்ற தொழிலை பூரணமாக செய்து நமது திறமைக்கேற்ற செல்வத்தை ஈட்டி நமது மக்களுக்காக நாம் பாடுபடுவோம் அரிய சாதனைகள் அனைத்து வலிமையினால் செய்யப்பட்டவை அல்ல விடா முயற்சியினால் தான் என்று கூறி அனைவருக்கும் இலக்கிய மன்றத்தின் சார்பாக நெஞ்சம் நிறைந்த நன்றிகளும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன் நன்றி வணக்கம் தேவையா கோவை மண்டலத்திலிருந்து காமினி மண்டலத்தில் அவர்கள் வந்திருக்கிறார்கள் அவங்க வந்து மிக சிறந்த ஒரு பிரியாணி மாஸ்டர் சமையல் வந்து இவருக்கு இதை இணை ஈடு இல்லை என்று சொல்கிற அளவுக்கு மிக சுவையான பிரியாணிகளை அழகாக செய்வார் ஒரே ஒரு நிமிடம் அனைத்து சேர்ந்த சொந்தங்களுக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன் நாம் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் விடாமல் செயல்பாட்டில் இன்னும் துரிதமாக செயல்பட்டால் சிறப்பாக இருக்கும் இதே போல கலந்து கொண்டிருக்கான நம்மளுடைய ஒவ்வொரு பெண்களுக்கும் என்னுடைய பெண்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நம்முடைய துறையில் வந்து ஒவ்வொரு துறையிலும் நம்முடைய பெண்கள் முதலில் பதித்திருக்கிறார்கள் ஆண்களுக்கு தலைத்தவர்கள் பெண்கள் அல்ல என்பதற்கு நம்முடைய ஆட்சி வலிவு பள்ளத்தில் சுந்தரிகளோடு சேர்ந்து ஒரு பெரிய பங்காற்றிட்டு போனாங்க அதே போல நிலக்கோட்டை பகுதியில் மதிப்புக்குரிய அம்மா அவர்கள் வந்து சண்முக சண்முகம் அந்த அம்மா வந்து ஒரு சாதனை படிச்சிருக்காங்க அதே நிறைய நிறைய பெண்கள் சாதனை படிச்சுட்டு இருக்கிறாங்க அதே போல நாம் வந்து இந்த போல நம்முடைய மக்களை ஒருங்கிணைப்பதிலும் சாதனை செய்ய வேண்டும் கிராமமாக சேர்ந்து சாதனை பெற வேண்டும் உங்கள் அன்போடு கேட்டுக்கொண்டு வணக்கம் வணக்கம் இந்த நிகழ்ச்சி வந்து நம்மளோட எல்லாரும் ஒரு ஒன்று கூடலுக்கும் நம்ம ஒரு சந்திப்பு ஒரு தான் ஆனாலும் இந்த நிகழ்ச்சி வந்து டிகேவி லைன் ஏன் எதற்கு ஏன் எப்படி செயல்படுகிறது இதில் நம்மளுடைய பங்கு என்ன நம்ம எப்படி பயன்படுத்துகிறோன்றதை பற்றி கு குறிப்பாக ஷார்ட்டாக பேசுனா நல்லாயிருக்கும் குறைந்த டைமே இருக்கிறது அதனால் வந்து சில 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 தடங்குகள் சில விஷயங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்க அதெல்லாம் பொறுத்து பொருட்படுத்திக்கங்க ப்ரொசீஜராக சிஸ்டமேட்டிக்காக இயங்க முடியல எல்லா நிகழ்ச்சிகளும் நம்ம இப்படி தான் பண்ணிகிட்டு இருக்கிறோம் இன்னும் மெச்சூராக வரமாட்டிருக்குறோம் அதை புரிந்து கொண்டு எல்லாருமே ஒரு முதல் பொருட்களை கேட்டுக்கொள்ளிடுவோம் வானியில் வரல நன்றி தேங்க் யூ